அனைவருக்கும் வணக்கம். அமாவாசை விரதம் எப்படி இருக்கிறது, என்னென்ன காய்கறிகளை நம்ம அமாவாசையில் சமைச்சு பித்திருக்களுக்கு படையல் போடுறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சந்ததிகளை பார்க்குறதுக்கும் வீட்டில் உள்ள சுப காரியங்கள் தடைகள் இல்லாமல் விலகுவதற்கும் அமாவாசை நாளில் கண்டிப்பாக சில குறிப்பிட்ட காய்கறிகளை சமைக்கணும். அமாவாசை நாளில் பாகக்காய், பிரண்டை, பலாக்காய் இதை கண்டிப்பாக சமைக்கணும் அப்படின்னு நம்மளுடைய புராணத்தில் கதை இருக்குது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை பார்க்க வர்றாங்க. தனது வீட்டில் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பயங்கரமான கோபக்கார முனிவர்கள். வசிஷ்டரின் இந்த அழைப்பை கேட்டு விஸ்வாமித்திரர் 1008 காய்கறியை கொண்டு உணவு சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. வசிஷ்டர் இதனால் திகைத்து போகிறாரு. 1008 காய்கறி, அத்தனை காய்கறிக்கு நான் எங்கே போவேன், எப்படி சமைக்கிறது அப்படின்னு புலம்பியிருக்காரு. வசிஷ்டர் பக்கத்தில் இருக்கிற அவருடைய மனைவி அருந்ததி தீவிர பதிவிரதை. விஸ்வாமித்திரன் வார்த்தையை அவங்க கேட்டு, நீங்கள் சொல்கிற மாதிரியே 1008 காய்கறியை நான் சமைத்து பரிமாறுறேன் அப்படின்னு ரொம்ப பணிவாக சொல்லிட்டாங்க. சிராத்தம் கொடுக்கும் நாளும் வந்துருச்சு. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கின விஸ்வாமித்திரர் உணவு சாப்பிட வர்றாரு. வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்குறா அருந்ததி. முதல்ல 8 வாழைக்காய்களை வைக்கிறாங்க. பாகக்காய், பிரண்டை, பலாக்காய் என பரிமாறி முடிச்சுட்டு 1008 காய்கறி பரிமாறிட்டேன் அப்படின்னு உணவு சாப்பிடுங்க அப்படின்னு பணிவோட விஸ்வாமித்திரரை வேண்டுறாங்க. ஆனால் விஸ்வாமித்திரருக்கு ஆத்திரமாகி, என்ன இது, நான் 1008 காய்கறி சமைச்சு பரிமாற சொல்லி கேட்டால் நீ 4 காய்கறியை வச்சுட்டு 1008 காய்கறியை பரிமாறிட்டேன்னு சொல்கிற, என்னை அவமானப்படுத்துகிற அப்படின்னு கோவப்படுறாரு. அதுக்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, சுவாமி உங்களுக்கு தெரியாது இல்லை, அனைத்தும் மறைந்த நீங்கள் இப்படி கோவப்படலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்காய் 100 காய்கறிக்கும், பிரண்டை 300 காய்கறிக்கும், பலாக்காய் 600 காய்கறிக்கும் சமம். 1000 காய்கறிகள் ஆயிடுச்சு. 8 வாழைக்காயை வச்சுருக்கேன், மொத்தம் 1008 காய்கறிகள் ஆயிடுச்சு. இதை கேட்டு சாந்தமாயிட்டார் விஸ்வாமித்திரர். அருந்ததியின் புத்தி கூர்மையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் பார்த்து வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வாதம் செய்கிறாரு. இந்த மாதிரி சாஸ்திரத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த 4 காய்கறிகளை கண்டிப்பாக அமாவாசை நாட்களில் நீங்கள் சமைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எனக்கு குறிப்பிடுங்க. அடுத்த வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.